புள்ளன்னு சொல்லிக்கவே வெக்கப்படுறேன்.
சரி, இங்க இருந்து போறதுல உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையா?
வருத்தம் இருக்கு.
ஆறுமுகம் வந்து சொல்லியிருப்பாங்க, எங்கள் அம்மா நல்லா இருக்கும், நீ வந்து வெயிட் பண்ண தேவையில்ல, நீங்கள் வந்து கிளம்பலாம், டாக்டர் வந்து அவங்க நல்லாயிட்டாங்க சொல்லிட்டாங்க, அந்த டிவோர்ஸ் பேப்பரை எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. அப்போ பைரவி வந்து சரி நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பைரவிக்கும் மனசு இல்லை அங்கேருந்து போகிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆறுமுகம் அவங்க அம்மா கேட்குறாங்க, பைரவி எங்கடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீங்கள் கூட மறைச்சிட்டிங்களே இந்த இதுவை, அவள் வந்து வந்து பிடிக்காம என் கூட இருக்க தேவையில்ல, அவளுக்கு வந்து என்ன பிடிக்குமோ அது பண்ணட்டும், அதனால தான் நான் அவளை வந்து இங்கேருந்து அனுப்பிச்சிட்டேன், கூடவே வந்து டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பைரவிக்கிட்டேயும் போய் பேசுகிறாங்க. பைரவி வந்து அவர் வந்து கூப்பிட்டா தான் நான் வந்து இங்கேருந்து வருவேன், அவரே வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை நினச்சி வந்து அவங்க அம்மா வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பைரவி வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகம் நினச்சி வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தான் வந்து பைரவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆறுமுகத்து மேலே வந்து லவ் வருது. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இசைக்கு வந்து வழக்கம் போல் காயத்ரி கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி வந்து தப்பிச்சிடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.